அரசு மருத்துவமனைகளில் அரசு சாரா மருத்துவர்களாக பணியில் ஈடுபடும் மருத்துவர்களின் கட்டாய ஒப்பந்த பணிக்காலம் ஓராண்டாக குறைக்கப்பட்டதற்கு மருத்துவ மாணவர்கள் சங்கம் நன்றி தெரிவித்திருக்கிறது. எம்டி, எம்எஸ் உள்ளிட்ட மருத்துவ பட்ட மேற்படிப்பு பயிலும் மருத்துவர்கள் இரண்டு ஆண்டுகள் பயிற்சி மருத்துவர்களாக கட்டாயம் அரசு மருத்துவமனைகளில் பணியில் ஈடுபட வேண்டும். இதுகுறித்து கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மருத்துவ கல்வி இயக்குநரகத்தில் பொது சுகாதாரத்துறை இயக்குநர், மருத்துவ பணிகள் இயக்குநர் உள்ளிட்ட மருத்துவத்துறையின் உயர் அதிகாரிகளுடன் அரசு மருத்துவர்கள் சங்கம், அரசு சாரா மருத்துவர்கள் சங்கம் ஆலோசனை நடத்தியது. அதில் இரண்டு ஆண்டுகளாக இருந்த அரசு சாரா ஒப்பந்த பணியை ஓராண்டாக குறைத்து அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த அறிவிப்பை வரவேற்பதாக மருத்துவர்கள் சங்கம் தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக ஆண்டுக்கு எழுநூறு முதுநிலை பட்டதாரி மருத்துவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் அரசு சாரா பணியில் சேருகின்றனர். இதில் வெளிமாநில பட்டதாரி மருத்துவர்களும் அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர்களாக பணி செய்யும் நிலை ஏற்படுகிறது. ஒப்பந்த பணிக்காலத்தை குறைத்ததன் மூலம் தமிழக மருத்துவர்களுக்கு அதிக பயன் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவமனைகளில் அரசு சாரா மருத்துவர்களாக பணியில் ஈடுபடும் மருத்துவர்களின் கட்டாய ஒப்பந்த பணிக்காலம் ஓராண்டாக குறைக்கப்பட்டதற்கு மருத்துவ மாணவர்கள் சங்கம் நன்றி தெரிவித்திருக்கிறது. எம்டி, எம்எஸ் உள்ளிட்ட மருத்துவ பட்ட மேற்படிப்பு பயிலும் மருத்துவர்கள் இரண்டு ஆண்டுகள் பயிற்சி மருத்துவர்களாக கட்டாயம் அரசு மருத்துவமனைகளில் பணியில் ஈடுபட வேண்டும். இதுகுறித்து கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மருத்துவ கல்வி இயக்குநரகத்தில் பொது சுகாதாரத்துறை இயக்குநர், மருத்துவ பணிகள் இயக்குநர் உள்ளிட்ட மருத்துவத்துறையின் உயர் அதிகாரிகளுடன் அரசு மருத்துவர்கள் சங்கம், அரசு சாரா மருத்துவர்கள் சங்கம் ஆலோசனை நடத்தியது. அதில் இரண்டு ஆண்டுகளாக இருந்த அரசு சாரா ஒப்பந்த பணியை ஓராண்டாக குறைத்து அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த அறிவிப்பை வரவேற்பதாக மருத்துவர்கள் சங்கம் தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக ஆண்டுக்கு எழுநூறு முதுநிலை பட்டதாரி மருத்துவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் அரசு சாரா பணியில் சேருகின்றனர். இதில் வெளிமாநில பட்டதாரி மருத்துவர்களும் அரசு மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர்களாக பணி செய்யும் நிலை ஏற்படுகிறது. ஒப்பந்த பணிக்காலத்தை குறைத்ததன் மூலம் தமிழக மருத்துவர்களுக்கு அதிக பயன் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.